இன்றைக்கி நான் உங்கள் எல்லாருக்கூடவும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு manifestation மெத்தடை தான் ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் manifestation டெக்னிக்கெல்லாம் யூடியூப்பில் ஷேர் பண்ணி. ஸோ அதனாலேயே இன்றைக்கி ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடோட வந்திருக்கேன். ஸோ மெத்தட் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி manifestation பற்றின தியரியை ஒன் லைனர் ஆச்சும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் மெத்தடை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா manifestation அப்படின்னா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. சில பேருக்கு சம்டைம்ஸ் ரிசல்ட் கிடைக்குது, சில பேருக்கு ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் கரெக்டான ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. இன்னும் சில பேருக்கு என்னது இது நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், அது ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன், 6 மாதமாக ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் இப்போ வரைக்கும் ரிசல்ட்டே கிடைக்கலையே. ஆமாம், manifestation னா என்ன, கரெக்டாக தானே ஃபாலோ பண்ணேன், என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் அக்யூரேட்டாக ஃபாலோ பண்ணேன், அப்புறம் ஏன் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி புலம்புறவங்களை நான் ஏராளமான பேர் என்னோடய பர்சனல் கிளாஸ்க்கு வர்றவங்களில் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் manifestation னா என்னன்னு ஒரு தியரியை ஒன் லைனராச்சும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுமா இல்லையா? கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் மெத்தடை ஃபாலோ பண்ணணும், பிளைண்டாக ஃபாலோ பண்ணவே கூடாது. ஓகே ஃபைன், manifestation அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ, எது இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருப்போமோ, எதெல்லாம் அத்தியாவசிய தேவைகளையோ அதை எல்லாத்தையுமே நம்மளாலேயே ஈர்க்க முடியும். நம்மளால் ஈர்க்க முடியும் அப்படிங்கிற அந்த பவரை யார் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் நமக்கு ப்ரொவைட் பண்ணுது. அதாவது ஆழ் மனம். அந்த ஆழ் மனம் தான் நம்மளுடைய அன்றாட தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நமக்கு கொடுக்குது. நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படிங்கிறதையும் அதை டிசைட் பண்ணி நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் உருவாக்கி கொடுக்குது. ஸோ இந்த சப்கான்ஷியஸ் மைண்டுடைய பவரை நம்ம கையாளக்கூடிய ஒரு தியரி தான் manifestation. manifestation அப்படின்னா வெளிப்படுத்துதல். எதை வெளிப்படுத்தணும் அப்படின்னா ஆற்றலை வெளிப்படுத்தணும். அதாவது உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கான ஆற்றலை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது அது இந்த பிரபஞ்சத்தில் எதிரொலிக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? உங்களுக்கு எது வேணுமோ அந்த ஆற்றலை நீங்கள் வெளிப்படுத்தணும். எங்கிருந்துன்னா சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து வெளிப்படுத்தணும். சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து நீங்கள் எதை வெளிப்படுத்துகிறீங்களோ அது இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும். அப்படி ஒன்று இல்லவே இல்லையா இந்த பிரபஞ்சத்தில்? ஆனால் சப்கான்ஷியஸ் மைண்டு கேட்டது அப்படின்னா நிச்சயமாக ஒன்று உருவாகும். இன்னும் விளக்கமாக ஒன்லைனரில் சொல்கிற பாருங்க.
உங்களுக்கு உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை உங்கள் லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆசைன்னு வச்சுக்கோ. இந்த ஆசை வெறுமனே உங்களுடைய வெளி மனதோடு இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக இந்த ஆசை ஆழ் மனசுக்கு போய் சேரணும். ஏன்னா ஆழ் மனசுக்கிட்ட தான் manifestation பவர் இருக்குது, ஆழ் மனசுக்கிட்ட தான் ஆற்றல் இருக்குது. அப்போது ஆழ் மனசுக்கிட்ட கொண்டு போய் இந்த பர்சன் எனக்கு வேணும்னு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போது ஆழ்மனம் என்ன செய்யும் அப்படின்னா அந்த ஆற்றலை வெளிப்படுத்தும். அந்த ஆற்றலை வெளிப்படுத்தும் பொழுது இந்த யூனிவர்ஸ் நமக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்து ரெஃபர் பண்ணும், நமக்கு கண்ணில் எல்லாத்தையும் ஷோ பண்ணும், உனக்கு எது வேணுமோ கிளிக் பண்ணி எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஜாபாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப், மேரேஜ், அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கிட்ட நீங்கள் தெரியப்படுத்தணும், எனக்கு இதுதான் வேணும்னு தெரியப்படுத்தணும். அதை தெரியப்படுத்துறதுக்கு தான் நாம் மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். கான்செப்ட் புரிஞ்சுதுங்களா? சும்மாலாம் மெத்தட் ஃபாலோ பண்ணல, சும்மா கை வலிக்க எழுதுறதும் கதை பேசுகிறதும் இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சப்கான்ஷியஸ்க்கு உணர்த்துறதுக்கு தான் நம்ம manifestation பண்ணுறோம். சப்கான்ஷியஸ் உணர்ந்தால் மட்டும்தான் அது இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும். புரிஞ்சுதுங்களா? Okay fine. Method என்ன, எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் பார்த்துடலாம். இந்த மெத்தடை உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு டைமை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அப்படின்னா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை காலையில் அப்படின்னா காலையில் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இல்லை நான் ஈவினிங்கில் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு சொன்னால் ஈவினிங் டைமில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மெத்தடை நீங்கள் தொடர்ந்து 9 நாள் அல்லது 21 நாட்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 9 நாள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் 9 நாளும் சேம் டைமில் தான் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி காலையில், நாளைக்கு மதியம், நாளான்னைக்கு ஈவினிங் அப்படிலாம் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ அதனால் 9 நாள் ஃபாலோ பண்ணுறீங்க, 21 நாள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரே டைமில் நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெடியாக உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி நான் முன்னையே manifestation அப்படின்னா என்னங்கிறத சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த manifestation மோட்டிவில் நீங்கள் கிடைக்குமா கிடைக்காதா, சரி ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே, சரி செக் பண்ணி பார்ப்போமே அப்படின்னெல்லாம் இருக்கக்கூடாது. முழு நம்பிக்கையோடு தான் மேனிஃபெஸ்டேஷனை நீங்கள் உருவாக்கணும். புரியுதுங்களா? சும்மா ஏதோ ஒன்று பண்ணிங்கன்னா அது ஏதோ ஒன்றுன்னு தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். கரெக்டான ப்ராப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ உங்களுடைய சப்கான்ஷியஸ்க்கு தெளிவாக நீங்கள் புரிய வைக்கணும், முழு உணர்வு பூர்வமாக புரிய வைக்கணும், சந்தேக உணர்வே இல்லாமல் புரிய வைக்கணும். அதுதான் ரொம்பவுமே முக்கியம். ஓகே ஃபைன். மெத்தட் என்னங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய பர்சனுடைய நேம் பிரியா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸில் நீங்கள் உட்காந்துக்கோங்க, அல்லது நீங்கள் படுத்துக்கலாம்.
உட்காந்துக்கிறது பெட்டராக இருக்கும், இல்லை படுத்துக்கிறதுனால இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? படுத்துட்டு உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட இருந்த அழகான தருணங்களை நினச்சிக்கோங்க. இல்லை என்னோடது ஒன் சைட் லவ், அவங்க கூடலாம் நான் இருந்தது இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் நீங்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க கூட எப்படி சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறீங்களோ, அது ஒரு பிக்சர் போல் உங்கள் மன ரீதியாக ஓட விடுங்க. சிம்பிளாக ஃபாலோ பண்ணுங்கள். 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அந்த காட்சிகளை நீங்கள் அப்படியே நிலையாக நிறுத்துங்க. மனம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆகக்கூடாது. முழு கவனத்தையும் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட இருக்கக்கூடிய அழகிய தருணங்கள் மேலே மட்டும்தான் இருக்கணும். ஸோ அந்த தருணங்களில் உங்களுடைய கவனத்தை வச்சுட்டு உங்களுடைய முழு மனதார நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் உச்சரிக்கணும். ஹஸ்கி வாய்ஸில் உச்சரித்தா போதும், அல்லது மெதுவாக ஸ்மூத்தாக சைலண்ட்டாக ஃபாலோ பண்ணால் போதும். எப்படின்னா, பிரியா அவங்களுடைய நேம் இல்லையா? இப்போது பிரியா, நீங்கள் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். பிரியா, நீங்கள் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். பிரியா, நீங்கள் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். இப்படி மன அமைதியோட முழு உணர்வு பூர்வமாக சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இந்த வார்த்தைகளை கொண்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. 9 நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சில பேர் 3 நாள்லேயே ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் 15 நாள் கூட ஆகியிருக்கு. 21 நாள் ஃபாலோ பண்ணுவாங்க, 15 நாள் கூட ஆகியிருக்கு, ரிசல்ட்டை சொல்லியிருக்காங்க. இதில் கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ட்ராஜடி, ரொம்ப சண்டையினால் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களே கூட 21 நாளுக்குள்ளே ரிசல்ட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தடை முழு உணர்வு பூர்வமாக ஃபாலோ பண்ணுங்க. எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட்டை இந்த மெத்தட் உங்களுக்கு கொடுக்கும். என்னுடைய கிளாஸில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மெத்தடை ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அவங்க நிறைய பேர் எனக்கு ரிசல்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய ரிசல்ட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக எத்தனையோ பேர் அதை பார்த்துட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி அவங்களும் ரிசல்ட்டை பார்ப்பாங்க. ஸோ இது போன்ற வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.